பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சிலை நடிமை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி, ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் கொடுத்த தம்பி, விட்டுறா நல்லா கொடுத்த தம்பி. சூப்பர் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி ஆர் மாடு வேங்கை மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்ச தொட்டுப்பார், முடிஞ்ச புடிச்சுப்பார். வீரரா காலை முதல்ல முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். அருமையான ஒரு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அழகா அற்புதமான சூப்பர் மாடு. மாண்பு பத்திரம் ஒரு மிக்சி. மாண்பு பத்திரம் முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். யானைமலை தேத்தாளர் நொண்டிச்சாமி கோயில் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்ச பிடிச்சுப்பார். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். சூப்பர் மாடு. தம்பி கொம்பு பிடிக்க முடியாது தம்பி. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்றதுதான். ஐயா ஐயா ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க தம்பி. ராஜாக்குடி என்எஃப்சி வினோத் முத்தையாவே சேகசாமி மாடுப்பா.
மாட்டை விட்டுருப்பா.
ராஜாக்குடி என்எஃப்சி வினோத் முத்தையா சேகசாமி மாடு.
மாடு ரிட்டர்ன். வீரர்களை ஜாக்கிரதை. மாடு
புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் பிரதர். அருமையான மாடு. அழகு ஆத்தாரியாத்த புரட்டி எடுத்து கையில கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கானே. சூப்பர் மாடு. அழகு அழகா ஆத்தாரியாத்த சூப்பர் வீரர் சூப்பர் காலை கையில் பாதுகா. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பிரதர் கொஞ்சம் வண்டி எடுத்துங்க சார். கொஞ்சம் தம்பி தம்பி பாத்தி இறங்க தம்பி கைது பண்ணிருக்கு.
எல்லா கட் பண்ணுங்க. மாட்டை பிடிக்கிட்டு இறங்கு.
வீரர் வெற்றி பெற்றார். புது தமிழ்
வெளியில வா.
அண்ணன் இல்ல மார்க் வேட்டம் மார்க் வேட்டம்.
தம்பி ஐநூத்தி பதினாறு. ஏய் தம்பி
ஹலோ
பிடிக்காதீங்கப்பா, யாரும் மாட்டை பிடிக்காதீங்க. இந்த ரெண்டு மாட்டை பிடிக்காதீங்க.
வர்ற மாடெல்லாம் ரிட்டர்ன் அந்த மாதிரி யாரும் பிடிக்காதீங்க.
இது என்னாச்சுண்ணே?
கொஞ்சம் வீரர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
இப்ப இந்த மாட்டுகளை எப்ப இழுக்காத பாருப்பா. எப்பா புதுப்பட்டி கிராமமான மாட்டுக்காரங்க வந்து மாட்டை கூட்டிட்டு போங்க.
புரிஞ்சு பாரு வீரரா காலை என்பதெல்லாம் முடிஞ்ச புரிஞ்சு பாரு. சினி பிரியா மினி பிரியா தியேட்டர் உரிமையாளர் ஆனால் பி கே எம் செல்வம் மாடுப்பா. ஆனால் பி கே எம் செல்வம் மாடு. புரிஞ்சு பாரு.
அண்ணே மாட்டோட பின்னாடி போங்க. நீ எல்லை கொண்டு பின்னாடி போ.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்,
எல்லா கௌரி அவருங்க.
ஒருத்தர் மட்டும். மாத்தாடி செல்வ மாடுபா. மாடுடைய வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஓ சைக்கிள் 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 போச்சு போச்சு அவனுக்கு காயம்.
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். நேரம் சைக்கிள் தள்ளி போய்க்கலாம். கொண்டு தம்பி அதை போட்டு நீங்க காலி பண்ணி விட்டுறார். வீரர் வெற்றி பெற்று வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சைக்கிள் பா.
அது அவ்வளோதான் போச்சு. ரிம்மில் ஒரு மிதிச்சு முடிச்சா முடிஞ்சா? ரிம்மு கம்பியில் முடிஞ்சா அவ்வளோ ரிம்மு வளைஞ்சிருச்சு வளைஞ்சிருச்சு சக்கரை வளைஞ்சிருச்சுல.
சரிங்க சரி.
எதுக்கு?
மதுரை மாவட்டம் செட்டிகுளம் இரணியன் பிரபு பிரதர்ஸ். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது.
ஏய், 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 ஏய்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், ஒரு சைக்கிள் பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோவர்புரம் பத்திரிகை நிருபர் சார்பாக பத்மினி மாடு புரிஞ்சு பாரு. சூப்பர் மாடுங்க. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. அட தம்பி தம்பி சாப்பிட்டுட்ட ஏன்டா நிக்கிற வரட்டி விடுறடி? ஐயோ, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் காந்தி நகர் ராம நினைவாக மாறுமூர்த்தி மாடுப்பான். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சிறப்பாக மாடு. புரிஞ்சு பாரு, போட்டு பாரு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்காரங்க ஒதுங்கிங்கப்பா.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் புழுதி பறக்க தெரிக்க விடுது.
மாட்டுக்காரங்க ஒதுங்கிங்க.